ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க நம்ம சிலம்பு பழகலாம், அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இந்த வீடியோவை ரெண்டு குழந்தைகளையும் வச்சுட்டு எடுத்துருக்கேன் மக்களே. மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணிடுங்க, லைக்கை மட்டும் தட்டிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஞாயிற்றுக்கிழமை பொழுதுல காலை 6 மணிக்கு சிலம்பு கற்றுக்கிறதுக்காக எத்தான் வாங்க சிலம்பு கற்றுக் கொடுங்கன்னு நான் எங்கள் அத்தாங்கிட்ட சொல்ல, நீ காலையிலே சிலம்பு கற்றுக்கிட்டு நீ என்னத்தை செய்ய போகிற அப்படின்ட்டு எங்கள் அத்தான் கேட்காங்க. என்னத்தான், சிலம்பு ஒரு தற்காப்பு கலை, அதை நான் கற்றுக்கிட்டேன்னா எங்கேயாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம்னா இந்த கலை என்னை காப்பாற்றும்லாத்தான், கொஞ்சம் கற்றுக் கொடுங்கத்தான். ஊருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கீங்க, எனக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிங்களே என்னத்தான் அப்படின்ட்டு நான் சொன்ன உடனே, சரி வா உனக்கு பழகி கொடுக்கேன் அப்படின்ட்டு நாங்களும் ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதுல 6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பியாச்சு முத்துநகர் பீச்சுக்கு. ரெண்டு குழந்தைகளையும் வச்சுட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது என் மகன் மூத்தவன், அம்மா எனக்கு ஒரு டீ வாங்கி கொடு அப்படின்னு சொன்னோடனே நேராக டீ கடையில் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு டீயும் ரெண்டு வடையும் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு அப்படியே நாங்களும் முத்துநகருக்கு பீச்சுக்கு கிளம்பியாச்சு. சரி, முத்துநகருக்கு போனது அங்கே வீடியோ எடுக்கணுமே, போகும்போதே ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போக மறந்தாச்சு. ஒரு கேமராமேன் வேணுமே, என்ன பண்ண, அங்கேருந்து ஒரு பையனை கூப்பிட்டு தம்பி இந்த வீடியோவை கொஞ்சம் எடுத்து கொடுத்துறேன்னு சொல்ல, அந்த பையனும் சரின்னு சொல்ல அப்படியே வீடியோ எடுத்து கொடுத்தான். ரெண்டு குழந்தைகளும் இன்னைக்குன்னு பார்த்து வீடியோ எடுக்கும்போது எம்மா எம்மான்னு ஒரே சேட்டை. சரி, ரெண்டு குழந்தைகளையும் தம்பி அம்மா கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் அமைதியாக இரு தம்பின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. சிலம்பு பழகிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அத்தான், எல்லாத்தையும் ஒரே நாளெல்லாம் பழக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக முடியும். முதல்ல குரு வணக்கமே ரொம்ப பெருசு, நீ குரு வணக்கம் ஆரம்பம் மட்டும் இன்னைக்கு படி அப்படின்ட்டு குரு வணக்கம் ஆரம்பம் மட்டும் சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் ஒன்று வந்து நிலையம் சந்திப்பு அப்படின்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் குரு வணக்கம், அப்புறம் வீச்சு. ஓகேங்களா? இது வந்து சந்திப்பு. அடுத்து பாருங்க நிலையம், கம்ப ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறது நிலையம். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. எப்படி தான் எல்லாத்தையும் பழக போகிறேன்னு எனக்கே தெரியல, ஆனாலும் பழகணும். சரிங்களா? அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். ஓகேங்களா? நம்ம ஒன்று பழகணும் அப்படின்னா விருப்பப்பட்டு எதுனாலும் பழகணும், அப்போ தான் பழக முடியும். சரிங்களா? நம்ம கஷ்டப்பட்டு எதுவும் பழகிறத விட இஷ்டப்பட்டு பழகணும்னா சீக்கிரம் எதுனாலும் கற்றுக்கலாம். ஓகேங்களா? சரி, நீங்களும் உங்கள் குழந்தைங்க எல்லாம் அங்கே எல்லா படிக்கிறாங்க அப்படின்னா படிக்கிற வயசுலேயே குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையாகிய சிலம்பம், கராத்தே எல்லாம் கற்றுக் கொடுங்க. சரிங்களா? அது நாளைக்கு எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து கட்டத்தில் குழந்தைகளுக்கு அந்த கலை வந்து காப்பாற்றும், தற்காப்பு கலை. ஓகேங்களா மக்களை? சரி, ஓகே. அடுத்து வந்து பழகியாச்சு. என்ன அப்படின்னா குரு வணக்கம் ஆரம்பம் எப்படியோ போடுறதுக்கு ஒரு வழியா பழகிக்கிட்டு இருக்க மக்களே. நீங்களே பாருங்க அந்த அழகை.
பெரிய காமெடி போங்க. சரி எப்படியோ ஓரளவுக்கு பழகிட்டு இதுக்கு மேலே பொறுமை தாங்காது குழந்தைகளுக்கு, எம்மா வீட்டுக்கு போகலான்ட்டு குழந்தைகளும் சொல்லிட்டு, சரி இன்னொரு நாள் நல்லா இன்னும் கொஞ்சம் பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பழகுனது போதும், வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டார். சரி ஓகே, நான் ஒரு வீச்சு முறையை மட்டும் போடுறேன் அப்படின்ட்டு கடைசியில் லாஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வீச்சு முறை போடுறாரு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு சிலம்ப மாஸ்டர், கோல்டு மெடல், ஓகேங்களா. சரி ஓகே, அப்படியே சிலம்ப பழகி முடிச்சுட்டு அப்படி ரெண்டு குழந்தைங்களையும் தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வரும்போது அம்மா இன்னைக்கு மட்டன் எடுக்கலாம் அப்படின்ட்டு என் மகன் சொன்னான். உடனே நேராக மட்டன் கடையில் போய் மட்டன் எடுத்துட்டு வந்துட்டு வீட்டில் வந்து மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வீடியோ எடுக்கணுமே, ஷார்ட்ஸ் வீடியோ 3 நாளாக எடுக்கல மக்களே. என்ன செய்ய, ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரை கூப்பிட்டேன். என்னங்க வாங்கங்க ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நானே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கேன், இந்த ஒரு நாளாவது என்ன ஃப்ரீயாக இருக்க விடு, இப்பவும் வீடியோ எடுக்கவா அதை எடுக்கவான்னு ஏன் இப்படி என்னை பாடா படுத்துற அப்படின்னு வரலன்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணேன், நேராக என்னுடைய friend Uma, mister Sakthi channel இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய சேனல் உமா, அவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு. எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அவங்க வீட்டுக்கு நேராக போயாச்சு. அவங்க வீட்டில் போயிட்டு நல்லா அவங்க கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுதுல நான் ஒரு நாள் சிலம்பு கற்றுக்கிட்ட அழகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா. என்னுடைய வீட்டுக்காரர் எந்த திருவிழா ஃபங்க்ஷன் வந்தாலும் சரிதான், கோயில் கூட நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே என் வீட்டுக்காரர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதோட கிராமத்தில் நாங்கள் பிறந்தது வந்து கிராமம், சரிங்களா. அந்த கிராமத்தில் கோயில் திருவிழா ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே என் வீட்டுக்காரர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவார்.